அப்படிங்கிற ஒரு ஆரம்பத்திலேயே குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க. அதை தமிழகம் மிக சிறப்பாக கடைபிடித்தது. அதுக்கு பனிஷ்மெண்டாக தொகுதியை குறைப்பாங்களா? தொகுதியை குறைக்கிறதுனா என்ன அர்த்தம்? நீ ஜாஸ்தி பண்ணினா அது குறைக்கிற மாதிரி தான். வட இந்தியாவில் தொகுதிகள் எப்படி அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே ரேஷியோல தமிழகத்திலும் தென் மாநிலங்களிலும் தொகுதிகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்கு.
சார்,
2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் சார்? அதை நீங்க எப்படி?
வரும் சட்டமன்ற தேர்தல் 2026ல திமுக புல் மெஜாரிட்டியோட ஜெயித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக அமருவார்.
தமிழகத்துல பிராமணர்களுக்கு எதிர்ப்பா இருக்காகவும் அதுக்காக பாதுகாப்பு ஒரு மாநாடு நடத்துறதாகவும் அர்ஜுன் சம்பத் நடத்துறாரு இன்னைக்கு. அது உங்க கருத்து சார்?
அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் பிஜேபியில இணைந்த மாதிரி தான் இருக்காரு அவரு. அதனால அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அர்ஜுன் சம்பத் இருக்காரு. எனக்கு நல்ல நண்பர் தான் அர்ஜுன் சம்பத். நியாயமாக செய்யணும்னா தன் சமுதாயத்தை உயர்த்துறதுக்கு என்ன வேணா செய்யலாமே. இப்ப எந்த பிராமணன் வந்து அர்ஜுன் சம்பத் கிட்ட எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க? பூணல் அறுத்ததையோ குடுமி அறுத்ததையோ அதெல்லாம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. அது விவரம் புரியாத இடத்துல நடந்தது. இன்னைக்கு ஒரு குப்பை பொறுக்கிறவனுடைய ஓட்டு தேவை, குடிகாரன் ஓட்டு தேவை, அதே போல யாராக இருந்தாலும் அவங்க ஓட்டு தேவைன்னு இருக்கும்போது ஏன் பிராமணர்கள் ஓட்டு தேவையில்லை? இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய பிராமணர்கள், பட்டன் போன் கூட இல்லாத பிராமணர்கள் தமிழ்நாட்டுல 10 லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கான நலவாரியம் ஆரம்பிக்கணும் தான் நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை கேட்டிருக்கேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அதை கண்டிப்பா செய்வார்கள் நம்பிக்கை இருக்கு. அப்படி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு பிராமணர் நலவாரியம் ஆரம்பித்தால் நான் 5 லட்சம் ஓட்டுகளை நான் திமுகவுக்கு கொண்டு வருவேன். ஏனென்றால் பிராமணர்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது. நல்லது செய்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கக்கூடிய மனோபாவம் உடையவர்கள். எந்த கிரிமினல் கேஸ்ல எந்த கம்யூனல் கேஸ்ல அவங்க பேர் இருக்கு கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இவர் ஏன் வந்து பிராமணர்களுக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லை, அவங்கள ஓட ஓட விரட்டுறாங்கிற மாதிரி இவர் செய்யறது இது ஒரு நாடகம் தான். இது அண்ணாமலை வந்து ஏதோ சொல்றாரு, அதுக்கேற்ற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து நிறைய பிராமணர்களே விருப்பப்பட மாட்டாங்க.
தமிழக வெற்றி கழகம் முதல் முறையா 2026 தேர்தலில் களம் காணுது. அது எப்படி இருக்கும்னு நீங்க?
அந்த ப்ரோ ப்ரோ அப்படின்னு கூப்பிடுறதெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்கும். ஒரு ரசிகர் என்பவன் வந்து அந்த பிடித்த நடிகருக்கு பாலபிஷேகம் பண்ணுவாரு, கட் அவுட் வைப்பாரு, எல்லாம் வைப்பாரு. ஆனால் அவர் மிகப்பெரிய நடிகரான பிறகு அவர் கட்சி ஆரம்பித்தால் ரசிகர்களாக இருப்பவர்கள் தொண்டர்களாக மாறும்போது அந்த நடிகர் தான் அவர்களுக்கு செலவு பண்ணணும். அந்த செலவு பண்ணணும். தவிர ஒரு சினிமா எடுத்தாக்க அது 500 பிரிண்ட் போட்டா எல்லா ஊருக்கும் போகும். ஆனா கட்சி ஆரம்பிச்சா 500 ஊருக்கும் நேர போகணும். முதல்ல ஃபர்ஸ்ட் நம்முடைய விஜய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் தமிழ்நாட்டை சுத்தி வரணும். அப்பதான் அவருக்கு எவ்வளவு ஓட்டு வரும் தெரியும். இல்லைன்னா நானும் அரசியல்ல நிக்கலாங்கிற மாதிரி சீமான் மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கலாமே தவிர அதனால எந்த விதமான ஆட்சி மாற்றமும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது.
தமிழகத்துல ஊழல் அதிகமா இருக்குது, அதை ஊழல் அதிகமா இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக தான் இப்ப வந்து இந்த இன்னைக்கு கூட்டணியார் அமைச்சிருக்கிறாருன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
தமிழகத்துல அண்ணாமலையே உளறல் சார். அந்த ஆளுக்கு வாய் தான் பெருசு தவிர பேசுறது அத்தனையும் பொய். எதுக்காக இவர் சவுக்கால் அடிச்சுக்கிட்டார்? அதுவும் பஞ்சில பண்ண சவுக்கு வலிக்கவே வலிக்கல. அந்த ஒரு 5 அடி அடிச்சுக்கிட்டா அந்த ரோட்ல போறோம் சவுக்கால் அடிச்சுப்பான் தெரியுமா, அப்படியே கோடு கோடா இருக்கும். அண்ணாமலை முகத்துல ஒரு கோடு கூட கிடையாது. ஆனால் பொய். போலீஸ்லயே அவரை வந்து வேலையை விட்டு எடுக்கிறதா இருந்தப்ப கண்டிஷன்ல நானே ராஜினாமா பண்றேன்ட்டு வெளியில வந்த ஆளு. அவருக்கு நாகரிகம் தெரியாது, ஒழுங்கான பாரம்பரியம் கிடையாது, சரியான வளர்ப்பு கிடையாது. அதனால வாய்க்கு வந்ததை பேசுறாரு. அந்த அந்த அரசியல் தமிழ்நாட்டுல நடக்காது. என்றைக்கு தமிழ்நாட்டுல மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்களோ, அதுவும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான தூண்டி விட்டு ஒரு அரசியல் பண்ணா அந்த அரசியல் தமிழகத்தில் எடுபடாது. இங்க கும்பகோணம் பக்கத்துல மாயவரம் முஸ்லீமும் இந்துஸும் மாமா மச்சான்னு சொல்லிட்டு பழகிறவங்க யாருக்கு என்ன பிரச்சனை? எத்தனை ஐயர் வீட்டுல வந்து முஸ்லீம் சாப்பிடுறாங்க, எத்தனையோ இந்து வீட்டுல வந்து சாப்பிடுறாங்க. அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் பூஜ்ஜியம், ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவர் ஏதோ பெரிய பணம் சேர்த்துட்டாருன்னு மத்திய அரசே வந்து ரெய்டு நடத்தினாங்களே இப்போ அவங்க செங்கல், அவருடைய உறவுக்காரங்க செங்கல் சூளையில. அதே சமயத்துல பிஜேபி ஆபீஸ்ல அந்த கேசவ விநாயகம் அவருக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தருக்கு மாசம் மாசம் 50 லட்சம் ரூபாய் பணம் வருதுன்னு சொல்லி ரெய்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் இவர் இல்ல, நாங்க வேற அட்ரஸ்க்கு வந்துட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த இடி, அப்புறம் இன்னொரு என்ன சொல்றது, பாக்கி இன்கம் டாக்ஸ், இதெல்லாம் ஒருத்தரை பயமுறுத்தத்திற்கு. நான் ஏன் பயப்படுறது இல்லை? நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல், அதான் 100% கணக்குல காமிச்சிடுறேன், அவ்வளவுதான். எனக்கு இந்த பயமே கிடையாது. அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. அண்ணாமலை இந்த தடவை, போன தடவை 4 சீட்டு வாங்கினாங்க அதிமுக தயவுல, இப்ப அதுவும் கிடைக்காது. இந்த தடவை அண்ணாமலை முழு பூஜ்ஜியமாகத்தான் போவார்.
தமிழகத்துல பிஜேபியோட வளர்ச்சி எப்படி சார்?
தமிழகத்துல பிஜேபி வளர்ச்சியே இல்லை, அது வீக்கம் மாதிரி. பலூனை ஊதினா பெருசா தெரியும், அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா? ஒரு குண்டூசியால குத்தினா போயிடும். அந்த குண்டூசி தான் 2026 பிஜேபி புஷ்ன்னு போகும்.
சார், நேத்து நாகப்பட்டினத்துல இருந்து விவசாயிகள் டி.கே. சிவகுமாருக்கு எதிராக போராடினாங்க, விவசாயிகள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க காவல்துறை.
என்னங்க
டி.கே. சிவகுமாருக்கு எதிராக
நாகப்பட்டினத்துல நேற்று சிவகுமார் வந்தார்ல, அவருக்கு எதிராக வந்து விவசாயிகள்
சார், ஒரே ஒரு விஷயம் சார், அதாவது மாநிலம் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கொள்கை.
மாநிலம் நமக்கு எதிராக நீங்க கொஞ்சம் ஒரு 15-20 வருஷம் முன்னாடி யோசிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணியை சென்னைக்கு கொடுக்க மாட்டேன்னாங்க.
வீரா
எதுக்கு?
தமிழ்நாட்டு தண்ணியே தமிழ்நாட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
இது அடுத்த
ஆனா இந்த தண்ணியை எப்படி சேர்த்து வச்சுப்பாங்க? மழை பெஞ்சதுன்னா வெள்ளம், வெள்ளம் வந்தா இங்க வந்துதான் விட்டு தானே ஆகணும். அது இயற்கை ஒத்துழைக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒத்துழைக்காத போது எனக்கு இல்லாத போயிடுமோங்கிற பயத்துல பேசுற அரசியல் பேச்சுக்கள். அதுக்கு வந்து அரசாங்கம் முடிவெடுக்கணும், அரசாங்கம் செயல்படுத்தணும். நானே செய்யறேன்னு வரும்போது சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வரும். அது மரியாதை. இப்ப நாளைக்கு நம்ம முதலமைச்சர் போறாரு பெங்களூரு, கர்நாடகால யாராவது பண்ணா நம்ம ஏத்துப்போமா? அதே மாதிரிதான் அவங்க வராங்க, என்ன பர்பஸ்க்கு வந்திருக்காங்க, அதற்கு உண்டான மரியாதையை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக விவசாயிகள் கோரிக்கை தப்புன்னு சொல்லல. அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை சட்ட ரீதியா பண்ணணும்.
சார், பாஜக அண்ணா அதிமுக கூட்டணி சார்.
முதல்ல அதிமுகவே உள்ளுக்குள்ள அந்த கூட்டணி அதிமுக வந்து இவருடைய ஓபிஎஸ் இபிஎஸ் சேரணும், சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் சேர்த்துக்க போறாங்களா? ஏன்னா ஊழலற்ற கட்சியாக காட்டணும்னாக்க சசிகலாவையும் தினகரனையும் சேர்த்துக்கிட்டா தான் அது ஊழலற்ற கட்சியா மோடி அவர்களுக்கு தெரியும். தவிர வந்து பிஜேபியுடன் எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி மண்ணை கவ்வும். அதான் இதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. பிஜேபி இல்லாம இருந்தா கூட ஒரு 10 ஓட்டு வாங்குனாக்க பிஜேபி சேர்ந்ததுன்னா அது பூஜ்ஜியமா போயிடும்.
சார், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எப்படி சார்? எங்கேயும் கொலை கொள்ளை
சார், தமிழ்நாட்டில் 10 கோடி பேர் இருக்காங்க சார். இன்னைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் அதிகமானதுனால ஒரு விஷயம் வாங்கும்போது மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது. சாதாரணமா என்ன நடக்குதோ அது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ போக்சோ சட்டம் வந்தது, அதுக்காக அத்தனையும் சரியா போச்சு. அதுக்கு என்ன காரணம் என்றால் மாணவர்களுக்கு நாம கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும்.
கொஞ்சம் இறக்கி பிடிங்க, கொஞ்சம் இறக்கி பிடிங்க, கொஞ்சம்
ஒழுக்கத்தை தான் நம்ம கற்றுக் கொடுக்கணும். அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாலே சரியா இருக்கும். படிப்பு மாத்திரம் இருந்தா போறாது. அப்ப படிச்ச கிரிமினலா இருப்பாங்க. படிப்பு இல்லைன்னா கூட ஒழுக்கமானவர்களாக இருந்தா சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே விகிதாச்சாரத்துல தான் அந்த எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, குற்றங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தவிர பார்த்தா ரோட்ல போற நல்லவனை யாரும் வெட்டிடுறது இல்லை. ஒரு ரவுடியை தான் வெட்டினாங்க, ஒரு கொலைகாரனை வெட்டினாங்க, இப்படிதானே வருது கேஸ். நீங்க பாத்தீங்களா? அதனால இது பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை. இது சினிமால காட்டும் போது கை தட்டுறோம், நேரம் வரும்போது ஐயோ சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றோம். அவ்வளவுதான். நமக்கு வந்து எதிர்கட்சிகள் என்பது ஆக்கபூர்வமான விஷயங்களை செய்யற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அவங்க வெறும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் பெரிதுபட்டு தான் காட்டப்படும்.
சார், தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரத்துக்கு நீங்கள் போவீங்களா?
சார், தமிழகத்தில்
திமுக கண்டிப்பாக நான் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட இந்த அந்தணர் நல வாரியம் கேட்டிருக்கேன். அது கொடுத்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்தணர்கள்ல 5 லட்சம் ஓட்டுகள் என்னால் வாங்கி தர முடியும். என்னைக்கு வந்து என்னுடைய 7000வது நாடக விழாவுக்கு வந்து மனம் திறந்து அந்த ஒரு 40 ஆண்டு கால நட்பை அப்படி பாராட்டினாரோ அதற்கு என்னுடைய நன்றி கடனாக முதலமைச்சர் கேட்டுக்கொண்டால் நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன். ஆனால் நான் இனிமே எந்த கட்சியும் சேர மாட்டேன். அப்பவே நான் சொல்லிட்டேன், சார் எனக்கு வயசாயிடுச்சு, என்னை விட்டுருங்க, நாளைக்கு என் பையன் வரானா அவனை தயவு செஞ்சு திமுக சேர்த்துக்கங்க, அவ்வளவுதான்.
இது என்ன உண்மையை தானே சொல்லணும். எனக்கு நான் இனிமே எந்த தேர்தலையும் நிக்க மாட்டேன்னு 10 வருஷம் முன்னாடியே முடிவு. நான் ஏதோ இந்த ஒரு சீட்டுக்காக மயிலாப்பூருக்காக தான் வந்து யாராவது நிக்கிறேன்னு சொன்னா அவன் அண்ணாமலை மாதிரி உளருவாயன்னு அர்த்தம். மேல வேற ஒண்ணு.